பாலியல் உறவுகளில் அடிமையாக இருக்கக்கூடாது. ஒரு கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ அடிமையாக இருக்கக்கூடாது. அதாவது நீ தான், நீ இல்லைன்னா எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கணவன் பிடிக்கலை, நான் இனிமேல் உன் கூட வாழ மாட்டேன். சுயமரியாதை இல்லைன்னாலே சேர்ந்து வாழக்கூடாது. கணவனுக்கோ மனைவிக்கோ, பிறரிடமிருந்து மனைவியிடமிருந்து கணவனுக்கோ கணவனிடமிருந்து மனைவிக்கோ சுயமரியாதை கிடைக்கல, ஒரு மரியாதை இல்லை, அன்பு இல்லை, அன்பு இல்லை, அதன் பிறகு அங்கே வாழக்கூடாது. அந்த மாதிரி அப்போ அடிமைத்தனம் இருக்கக்கூடாதுன்னா, நீ இல்லைன்னா எனக்கு வேறு, நீ எனக்கு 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 தேவையான அன்பையும் சுயமரியாதையும் நீ எனக்கு கொடுக்கல அப்படின்னா நான் நீ இல்லைன்னா நான் இன்னொருத்தர் தேடி போவேன். அந்த சுதந்திரம் இருக்கணும். அந்த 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 ஒரு மனப்பான்மை இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து பாலியல் உறவுகளில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்க முடியும். சும்மா வந்து நீ அடித்தாலும் பிடிச்சாலும் நான் உனக்கு தான், நீ என்னை அசிங்கப்படுத்தினாலும் அடிமைப்படுத்தினாலும் நீ தான் எனக்கு கடைசி வரைக்கும் அப்படின்னு ஒரு ஆண் ஆண் வந்து பெண்ணை பார்த்தா, இல்லை பெண் வந்து ஆண்கிட்டே சொல்கிறா அப்படின்னா, கணவன் வந்து மனைவிட்டே, மனைவி வந்து கணவன்கிட்டே சொல்கிறான்னா, அப்புறம் அது அது வந்து ஒரு பலவீனம் தான். அது நீ எனக்கு கெட்டது செஞ்சாலும் நான் இந்த சோத்தை சாப்பிட தான் செய்வேன், இந்த சோறு சாப்பிட்டா நோய் வரும், தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ நீ எனக்கு கெட்டது பண்ணாலும் நான் உன்னை தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, நீ என்னை கொன்னாலும் நான் அந்த விஷத்தை தான் குடிப்பேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, அது வந்து பலவீனம். நமக்கு எது நல்லதோ, நமக்கு எது மரியாதை, நமக்கு எங்கே மரியாதை கிடைக்குதோ, நமக்கு என்ன எங்கே வந்து மரியாதையுடன் கூடிய அன்பு கிடைக்கிறதோ அங்கே தான் நம்ம போய் அங்கே அவங்கள தான் நம்ம நேசிக்க கற்றுக்கணும். நம்ம அடிமைப்படுத்துகிறவர்கள், அவமானப்படுத்துகிறவங்கக்கிட்ட நம்ம வாழக்கூடாது. அதுதான் அடிமைத்தனங்கிறது. அது நம்மை பலவீனப்படுத்தி விடும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒரு மனைவி கணவன்கிட்ட அடிமையாக இருக்கிறா அப்படின்னா, நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ என்ன அடித்தாலும் அவமானப்படுத்தினாலும் காரி துப்புனாலும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு மனைவி கணவனை பார்த்து சொல்கிறான்னா, கணவன் என்ன நினைப்பான்னா, இவளுடைய அடிமைத்தனம் எவ்வளோ ஆழமானதுன்னு அப்படின்னு பரிசோதனிப்பதற்காக அடிக்கடி அடிப்பான், திட்டுவான், உதைப்பான், தூக்கி போட்டு மிதிப்பான். ஏன்னா எந்த அளவுக்கு இவளுடைய அடிமைத்தனம் ஆழமிக ஆழமானது, இவள் எந்த அளவுக்கு அடிமைத்தனத்தில் உறுதியாக இருக்கிறாள் அப்படின்னு பரிசோதிப்பதற்காக போட்டு அடி அடின்னு அடிப்பான். அது கே கேவலமாக திட்டுவான். அதே மாதிரி அந்த மனைவியும் அடி வாங்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க அவங்களும். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு பெண்ணுக்கு அவனும் அடிமையாக இருக்கிறான். அவனும் அடிமையாக இருக்கிறனால தான் அவனும் அந்த மனைவியை விட்டு பிரியாமல் அடிச்சுக்கிட்டு உதச்ச உதச்சாலும் நான் அடித்தாலும் உதச்சாலும் நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை தான் நேசிப்பேன் அப்படின்னு அவனும் அடிமையாக தான் இருக்கிறான். அப்போ அப்போ வந்து அவன் எந்த அளவுக்கு அடிக்கிறானோ ஒரு மனைவியை, அவனும் அடிமை தான். நீ வந்து அடிக்கிற, திட்டுற, அவமானப்படுத்துகிற, ஆனாலும் அந்த மனைவி கூட தானே இருக்கிற. அதை அவள் பரிசோதிக்க, எந்த அளவுக்கு இந்த ஆண் இந்த கணவன் நம்மிடம் அடிமையாக இருக்கிறான் என்பதை அவள் பரிசோதிக்க. இவ்வளோ கோவப்பட்டாலும் அவன் என் கூட தான் இருக்கிறான், இவ்வளோ தூரம் அடித்தாலும் என்னை அசிங்கப்படுத்தினாலும் அவன் என் கூட தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடிமைத்தனத்தின் ஆழத்தை பார்க்கறதுக்காக ஒரு மனைவி ஆசைப்படுறான். எவ்வளோ தான் என்ன அடித்தாலும், எந்த தருணத்துலையும் எவ்வளோ தான் கோவம் வந்தாலும், அடுத்த எவ்வளோ தான் என்ன காரி துப்புனாலும், தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதித்தாலும் அடுத்த நிமிஷம் என்ன தேடி தான் வருவான், சோறு போடுன்னு வந்து சொல்லுவான் அப்படின்னு சொல்லி ஒரு பெண், ஒரு மனைவி வந்து தனது கணவனின் அடிமைத்தனத்தை பார்த்து, தன்னிடம் அவன் அடிமையாக கிடப்பதை பார்த்து பூரிச்சு போகிறான்.
ஒரு கணவனும் அப்படி தான். சே எவ்வளவு தான் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதித்தாலும், காரி துப்புனாலும், அடித்து தெருவில் விரட்டினாலும் திரும்ப நம்மக்கிட்ட தானே ஓடி வரா, நாம் இல்லாமல் இருக்க முடியலையே. சே சே என்ன ஒரு அன்பு, அந்த அடிமைத்தனமான அன்பு, அடிமைத்தனத்தில் எவ்வளோ உறுதியாக இருக்கிறாள், ஆழமாக இருக்கிறாள்னு சொல்லி அந்த மனைவியின் அன்பில் இவன் ரொம்ப பூரிச்சு போகிறான். அப்போது அந்த மாதிரி அது ரொம்ப பலவீனம். அப்படிலாம் இருக்கக்கூடாது. மரியாதையுடன் கூடிய அன்பு கிடைக்கிறதா இல்லையா, எனக்கு கிடைக்கவே கிடைக்காது, நீ சொல்லி பார்க்கலாம், நீ உன்னை திருத்திக்கோ, இல்லைன்னா நான் உன்னை விட்டு போயிடுவேன் அப்படின்னு. அந்த பிரிவு தான் மிரட்டல். பிரிவு என்பது ஒரு ஆயுதம், ஒரு மிரட்டல். நான் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன் அப்படிங்கிறது ஒரு மிரட்டல். அப்போது ஒரு ஆணுக்கு ஒரு பயம் இருக்கும். இவ இவ வந்து இந்த பெண் வந்து சாதாரணமானவ கிடையாது, இவளை அவ அவமானப்படுத்தினாலோ அடிமைப்படுத்தினாலோ அசிங்கப்படுத்தினாலோ நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவா, மரியாதை இல்லைன்னா அவள் நம்மக்கிட்ட இருக்க மாட்டா, அவளுக்குரிய மரியாதை கொடுக்க வேண்டும், அவளிடம் பணிவாக நடந்து கொள்ள வேண்டும், இல்லை என்றால் அவள் நம்முடன் வாழ மாட்டா, பிரிஞ்சு போயிடுவா, வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிப்பா, அதுக்கு அவ அந்த திறமை அவளிடம் இருக்கிறது அப்படிங்கிற. அது மாதிரி ஒரு பெண்ணும் சரி, ஒரு ஆண் வந்து ஒரு ஆணை அடிமைப்படுத்தணும்னு நினைக்க மாட்டேன். நான் வேலைக்கு போக மாட்டேன், வீட்டிலே தான் உட்காருவேன், எனக்கு தேவையான எல்லாத்தையும் சம்பாதிச்சு என் கையில் கொடுக்கணும், எனக்கு புடவை வாங்கி கொடுக்கணும், நகை வாங்கி கொடுக்கணும், நான் நான் வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்னு ஒரு பெண் வந்து எதை அடிப்படையாக வச்சு அவள் சொல்கிறான்னா, அந்த ஆணின் அடிமைத்தனத்தை நம்பி தான் அந்த மாதிரியெல்லாம் அவள் பிளாக்மெயில் பண்ணுறாள். வீட்டிலே சோம்பேறியாக இருக்கிறது எல்லாமே அந்த ஆணின் அடிமைத்தனம். எங்கே இருந்தாலும் இவன் போக மாட்டான், வெளியில் போக மாட்டான், நம்ம வீட்டிலே இதுக்காக. அப்போ அப்போ ஒரு பெண் வந்து அப்போது ஒரு ஆண் ஆணை பார்த்து ஒரு பெண் எப்போ பயப்படுவான்னா, இவங்ககிட்ட நம்ம ஒழுங்காக நடந்துக்கலன்னா இவன் நம்மளை விட்டு போயிடுவான், இவன் எதிர்பார்க்குற மாதிரி நம்ம நடந்துக்கணும், இவன் என்ன எதிர்பார்க்குறான், வேலைக்கு போகணுன்னு எதிர்பார்க்குறான், சுயமரியாதையோடு இருக்கணும், சுதந்திரமாக வாழணும் அப்படின்னு அவன் எதிர்பார்க்குறான். அப்போ அதை அதை செஞ்சுட்டா செஞ்சால் தான் இவன் கூட அப்போ தான் ஒரு ஒரு பெண்ணுக்கும் ஒரு நல்ல அறிவு இருக்கும், வெளி உலக அறிவு இருக்கும், அந்த பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், ஒரு கணவன் மனைவிக்கு பேச்சுவார்த்தை நல்லாயிருக்கும், பேசிக்கிறது இனிமையாக இருக்கும். இப்போ வீட்டிலே உட்காந்தா இவன் வெளியில் சுற்றி நல்லா வெளி உலக அனுபவத்தோடு வருவான். இவ இவ வந்து வீட்டிலே உட்காருவா, அந்த பொண்டாட்டி வீட்டிலே இருந்துட்டு இருப்பா, இவளுக்கு வெளி உலக அனுபவம்னா என்னன்னு தெரியாது. அப்போ இந்த இவ கணவன் மனைவி பேசும்போது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அன்பாக பரிமா ஒரு அறிவுபூர்வமாகவே இருக்காது. ஒரு மனைவிகிட்ட வந்து ஒரு வெளி உலக அனுபவங்கள் குறித்து ஏதாவது பேசும்போது இவ இவ ஒரு கருத்து சொல்லுவா, அதுக்கு அவனுக்கு உடன்பாடே இருக்குது, என்னடா இவ்வளோ மோசமான அறிவோடு இருக்கிறா, ரொம்பவும் பாமரத்தனமாகவே இருக்கிறாளே அப்படின்னு இவள்கிட்ட பேசுகிறத விட சும்மாவே இருக்கலாம், பேசுகிறதெல்லாம் வேஸ்ட்டு, ஒரு பயனுமே இல்லை, ஒன்றையும் கற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுமுறை. அப்போது அது ஒரு பெண்ணுக்கு ஒரு பயத்தை தரணும். நம்ம வெளி உலகத்துக்கு வெளி உலகத்தில் போய் வேலைக்கெல்லாம் பார்க்கல, வெளி உலக அனுபவம் சுதந்திரமாக வாழ்ந்தால் தான் நமக்கு ஒரு அனுபவம் அறிவு கிடைக்கும். அந்த அறிவு அப்போ தான் வந்து தனது கணவன் தனக்கு பிடித்த தனது கணவனோடு பேசும்போது அது நல்லா அன்பாக இருக்கும், பாசமாக இருக்கும், அவன் தன்னை மதிப்பான், அப்போ தான் அவன் தன்னுடன் இருப்பான் அப்படிங்கிற அந்த பயம்தான் பெண் சுதந்திரமாக வாழ்வதற்கு உதவி செய்கிறது. பெண் ஏன் சுதந்திரமாக இருக்கணும், ஏன் அறிவோடு இருக்கணும், வெளி உலக அனுபவங்களை சந்திக்கணும் அப்படிங்கிற அது என்ன, அப்போ தான் வந்து அந்த ஆண் இந்த பெண்கிட்ட பேசுவான், அந்த பெ அப்போ அந்த கணவன் மனைவி கிட்ட பேசுவான். பேசும்போது பயனுள்ளதாக இருக்கும், எதையாவது கற்றுக்க முடியும், எதையாவது தெரிஞ்சிக்க முடியும்.
தெரிஞ்சிக்க முடியும். அப்போ தான் அவன் தன்னுடன் இருப்பான். அந்த மனைவியை கல்யாணம் கட்டிக்கிறது அவனுக்கு பெருமையாக இருக்கும். நாலு பேர் மத்தியில் பேசும்போது கூட அவள் ஒரு மத்தியில் ஒரு கருத்தை சொல்லும்போது அது அவனுக்கு பெருமையாக இருக்கும். தன்னுடைய மனைவி இவ்வளோ விவரமானவா இருக்கிறா அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரிய வரும்போது அது அவனுக்கு பெருமையாக இருக்கும். அதனால் வந்து அப்பவும் இதுதான் பிரிவு. இல்லைன்னா அவன் நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிடுவான். அவனுக்கு வந்து பெருமையாக இல்லை. நாலு பேர் மத்தியில் பேசும்போது தனது மனைவி விவரமாக பேச மாட்டேங்கிறா, தன்னிடம் கூட விவரமாக பேச மாட்டேங்கிறா, அவள் வந்து ரொம்ப பாமரத்தனமாக இருக்கிறா அப்படி இருக்கும்போது, ஆனால் அதே நேரத்தில் உண்மையாக இருக்கிறா அப்படின்னு சொல்கிற என்னப்பா, அதாவது உண்மையாக இருக்கிறாளா, அது உண்மைக்கும் அடிமைத்தனத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. உண்மை என்பது சுதந்திரத்தை அடிமை. நீ என்ன பண்ணாலும் நான் உன் கூட தான் இருப்பேன், நீ என்ன அடித்தாலும் உதைச்சாலும் அவமானப்படுத்தினாலும் அசிங்கப்படுத்தினாலும் தூக்கி போட்டு மிதி மிதி மிதித்தாலும் நான் உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிறது அடிமைத்தனம். அதனால் சுதந்திரம், அது சுதந்திரங்கிறது வந்து எனக்கு மரியாதை கொடுத்தா நான் உன் கூட இருப்பேன், என்னுடைய உதவி உனது வாழ்க்கைக்கு தேவையா அப்படிங்கிறது தான் வந்து. அதனால் யாருக்குமே நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. மரியாதை இருந்தால் மட்டும்தான் நம்ம அங்கே இருக்கணும், பிடிச்சிருந்தா மட்டும்தான் அங்கே இருக்கணும். மரியாதை மட்டும் கொடுத்தா மட்டும் போதாது, பிடிச்சிருக்கணும். அதையும் தாண்டி பிடிச்சிருக்கவும் செய்யணும். மரியாதை இருக்கணும், அன்பு இருக்கணும், பிடிச்சிருக்கணும். பிடிக்கலை ஆனால் மரியாதை நல்ல பண்பு எல்லாமே இருக்குது, ஆனால் பிடிக்கலையே அப்போ அங்கே இருக்கக்கூடாது. பிடிச்சிருக்கு ஆனால் அவன்கிட்ட மரியாதை எதுவுமே தெரியல, மரியாதை இல்லை, அறிவு இல்லை, ஒன்று ஒரு இடம் இல்லை அப்படின்னா அப்போ நம்ம பிரிஞ்சிடணும். அந்த மாதிரி பிரிவு என்பது ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம். நம்ம சோ அப்படி அப்போ தான் நம்ம வந்து இந்த பாலியல் உறவுகளில் ரொம்ப பலமாக இருப்போம். ரொம்ப நம்ம யார் ஒரு இழப்புகளை நம்மளை விட்டு பிரிஞ்சு போய் நிறைய பேர் மனைவி இறந்துட்டாங்க, கணவன் இறந்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி வாழ்நாள் முழுவதும் தனித்து வாழ்வாங்க. அந்த பயத்திலேயே வந்து கணவன் எங்கே பிரிஞ்சிருவானோ, இருக்கும்போதே பிரிஞ்சிருவானோங்கிற பயம், பிரிஞ்சு இறந்து போயிட்டான்னு வைங்க, அப்போ பிரிஞ்சுட்டானேங்கிற அந்த வருத்தம். அப்போ இருக்கும்போது அவங்க நிம்மதியாக இருக்க மாட்டாங்க, இறந்து போன பிறகும் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. அதனால் இருக்கிற வரைக்கும் அவங்ககிட்ட அன்பு செலுத்தணும். அவங்க போயிட்டாங்களா உங்க நீங்கள் இன்னொருத்தர்கிட்ட அன்பு செலுத்த வேண்டியது. இப்போ சாப்பிட்றோம்ல, நம்ம எப்போதும் சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். யார் செத்தாலும் என்ன, உயிரோடு இருந்தாலும் என்ன, இந்த உலகத்தில் ஆயிரம் பேர் செத்தாங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு தான் தினசரி சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி அன்பு என்பது ஒரு தேவை, உடலுறவு என்பது ஒரு தேவை. உடலுறவுங்கிறது வந்து வெறும் புணர்ச்சி மட்டும் கிடையாது. உடலுறவு வைத்துக்கொள்ள முடியாத ஒரு வயசில் கட்டி பிடிக்கிறது, முத்தமிடுறது, தொடுறது, தடவுறது, த தழுவுறது, அற இதெல்லாம் ஒரு தே இதெல்லாம் ஒரு தேவை. அதனால் அந்த தேவையை நீ தினசரி எப்படி உணவு உனக்கு தேவையோ, காற்று உனக்கு தேவையோ, தினந்தோறும் நீ சுவாசிக்கிற, தினந்தோறும் சாப்பிட்ற அப்படிங்கும்போது அது ஒரு எப்படி நீ வேலை பார்க்குற, வேலை செஞ்சு தானே ஆகணும். அதே மாதிரி இந்த இப்போ ஒரு ஒரு பெண்ணை துணையாக வைத்துக்கொள்வது, ஒரு பெண்ணிற்கு ஒரு பெண் வந்து ஆணை துணையாக வைத்துக்கொள்வது என்பது உனக்கு ஒரு தேவை. துணை என்பது ஒரு தேவை. அந்த தேவையை உனக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒருத்தர்கிட்ட இருந்து மரியாதையோடு கிடைக்கும்போது இருக்கிற வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கணும். மரியாதை இல்லையா, அப்போ அந்த அன்பு தூய்மையானதாக இல்லை அப்படின்னா தண்ணி தண்ணி குடிக்கணும். அதுக்காக சாக்கடை அதில் கலந்துருச்சுன்னா அந்த தண்ணி குடிப்பீங்களா? குடிக்க மாட்டீங்க. ஒரு நீங்கள் சாப்பிட்ணும் டெய்லி, அந்த சாப்பாட்டில் மண் கலந்துருந்தால் சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. அது மாதிரி நல்லா சாப்பாடு தூய்மையாக இருக்கிற வரைக்கும் அந்த அன்பு எங்கே கிடைக்குதோ அங்கே இருக்கலாம். தூய்மை இல்லையா, அந்த அன்பில் தூய்மை இல்லை, கலப்படம் மிகுந்து விட்டது, மரியாதை குறைவாக நடத்தப்படுகிறார்கள் அப்படிமா அந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போய் வேறு எங்கே கிடைக்குதோ அங்கே போய் தேடணும். தனியாக போய் உட்காந்துடக்கூடாது. வேறு எங்கே அந்த அன்பு தூய்மையாக கிடைக்குதோ அங்கே போய் நம்ம அன்பை தேடணும். அது அந்த அந்த இதுதான் வந்து நமக்கு நம்முடைய நமக்கு வந்து ஒரு பாலியல் உறவுகளில் ஒரு பலம் பலத்தை தரும். அதனால் வந்து சும்மா பாலியல் உறவுகள் ஏன் பலவீனமாக இருக்குன்னா அடிமைத்தனம் தான் பலவீனப்படுது. அதனால தான் அடிமையாக இருக்கிறதுனால தான் அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிக்கிறாங்க, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறாங்க, கேவலப்படுத்துகிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க. நீங்கள் சுதந்திரமாக இருந்து பாருங்கள். அப்போ சுதந்திரத்துக்கு இங்கே பாதுகாப்பு இருக்கணும். நீ பிரிஞ்சு போகிறனாலும் கூட விட மாட்டாங்க அவ்வளோ ஈஸியாக. அந்த சட்டமே விடாது அவ்வளோ ஈஸியாக. சட்டமே வந்து பார்த்தா ரொம்ப இல்லாத பெரிய அக்கறை உள்ள சட்டம் மாதிரி உட்காந்து இழு இழுன்னு இழுத்து ஜவு மிட்டாய் மாதிரி இழுத்து ஒரு வழி பண்ணிட்டு தான் விடும். இதுக்கு இதுக்கு இந்த குடும்ப வாழ்க்கையே போதும், கேவலமான அந்த குடும்ப வாழ்க்கையே போதுமானது அப்படின்னு நொந்து போயிடுவாங்க. பாலியல் உறவுகளில் யார் ரொம்ப பலவீனமாக இருப்பாங்கன்னா, அந்த பெண்களை பார்த்தா பேச மாட்டாங்க, கூச்சப்படுவாங்க, தயங்குவாங்க. இதெல்லாம் யாருக்கு இருக்குன்னா அந்த அடிமைத்தனம் உடையவங்க தான். இந்த சுதந்திரமாக இருக்கக்கூடியவங்க, ஒரு மரியாதையை எதிர்பார்த்து பழகக்கூடியவங்க, உண்மையான அன்பை தேடுகிறவர்கள். அதே நேரத்தில் யாருக்கிட்டே அடிமையாக இல்லாமல் எங்கே உண்மையான அன்பு எப்போ சுயமரியாதையோட கிடைக்கும்போது அதை பெறுவாங்க, இல்லையா வேறு யாரையா தேடி போவாங்க. அந்த சுதந்திரம் யாருக்கிட்ட இருக்கோ அவங்க தான் இந்த ஒரு பெண்ணை பார்த்தா கூச்சப்பட மாட்டாங்க, ஒரு ஆணை பார்த்தா கூச்சப்பட மாட்டாங்க, தயங்க மாட்டாங்க, பின்வாங்க மாட்டாங்க, தைரியமாக பேசுவாங்க. நம்ம நிறைய நேரம் பேசணுங்கிற கூட அவசியம் கிடையாது. கொஞ்ச நேரம் பேசினாலும் அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, நான் யாரை பார்த்து கூச்சப்பட மாட்டேன் அப்படின்னு ஒரு உணர்வு. பெண்ணை பார்த்து எனக்கு என்ன கூச்சம், அது மாதிரி ஆணை பார்த்து எனக்கு என்ன கூச்சம், தயக்கம் அப்படிங்கிற அந்த மனப்பான்மை, எனது விருப்ப அப்படிங்கிற அந்த இது இருக்கணும். அதனால் அதுக்கு என்ன காரணம், கூச்சம்லாம் ஏன் வருது அப்படின்னா கூச்ச சுபாவம் எல்லாம் அடிமைத்தனம் தான் காரணம். சர்வாதிகார மனப்பான்மை, அடிமைத்தனமும் சர்வாதிகார மனப்பான்மையும் இரண்டு கண்களாக இருக்கிறது. அடிமை சர்வாதிகார மனப்பான்மைக்கு அடிமைகள் தேவை, அடிமைகளுக்கு தன்னை சர்வாதிகாரம் செய்ய சர்வாதிகார மனப்பான்மை உடையவர்கள் தேவை. ஆக இந்த ரெண்டு மனப்பான்மை யார்கிட்ட இருக்கோ, சர்வாதிகார மனப்பான்மை யார்கிட்ட இருக்கோ, அது மாதிரி அடிமைத்தன அடிமையாக இருக்கிற பண்பு யார்கிட்ட இருக்கோ அவங்க அந்த மாதிரி கூச்சப்படுவாங்க, ரொம்ப கூச்சப்படுவாங்க. பெண்களை பார்த்தா கூச்சப்படுவாங்க, ஆண்களை பார்த்தா கூச்சப்படுவாங்க, தயங்குவாங்க. அது மாதிரி பல நட்பை பார்த்தா கூட பொதுவான இடத்துல இந்த மாதிரி நிறைய உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு இந்த சுதந்திரம் இல்லாமல், சுயமரியாதை இல்லாமல், அடிமைத்தனம் மீது ஒரு பற்றுதலும் சர்வாதிகார மனப்பான்மையின் மீது ஒரு மோகமும் இருக்கிற ஆண்கள் பெண்கள் கூச்ச சுபாவியாக கூச்சமும் உடையவர்களாக இருப்பார்கள் என்பது ஒரு உண்மையாக இருக்கிறது. அதனால் கூச்சத்தை போக்கணும்னா பாலியல் உறவுகளில், உறவு முறைகளில், பொதுவாக உறவு முறைகளில், குறிப்பாக பாலியல் உறவுகளில் சுதந்திரமாக இருக்கணும். சுயமரியாதை இருந்தால் மட்டும்தான் யாருக்கிட்டையும் பேசணும். தனியாக கூட இருந்துக்கோ, ஆனால் சுயமரியாதை இல்லைன்னா நீங்கள் யார்கிட்டையும் பழகாதீங்க, பேசாதீங்க. அந்த மாதிரி சுயமரியாதை இருக்கணும், உண்மையான அன்பு இருக்கணும். அடிமையாக இருக்கவே கூடாது, யாருக்கும் அடிமையாகவே இருக்கக்கூடாது. சுயமரியாதை இல்லைன்னா பிரிஞ்சிடணும். அந்த அந்த பிரிவு என்பது ஒரு அச்சுறுத்தலாக இருக்க வேண்டும். அதுதான் பயம். ஒருத்தர்கிட்ட நம்ம மரியாதையாக பேசுகிறோம், ஏன்னா மரியாதையாக பேசினா தான் அடுத்தவிட நம்மளை நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க. மரியாதை இல்லாமல் பேசினாக்கா அவங்க நம்மக்கிட்ட பேச மாட்டாங்க. மரியாதை இல்லாமல் பேசினா கூட அவர் நம்மக்கிட்ட வந்து பேசுவார் அப்படின்னா அப்போ மரியாதையாக பேச வேண்டிய அவசியமே கிடையாது. அவமானப்படுத்தினா கூட அவர் த அடுத்த தடவை நம்மக்கிட்ட தான் வந்து பேசுவார். திட்டுனா கூட, கேவலமாக திட்டுனா கூட அடுத்த தடவை நம்மக்கிட்ட தான் வந்து பேசுவாப்புல அப்படின்னா நாம ஏன் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம்? மரியாதைங்கிறது ஒரு மரியாதை கொடுத்தா தான் நம்மக்கிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. இல்லைன்னா எங்கே மரியாதை கிடைக்கும் அங்கே போயிடுவாங்க. இதுதான் உறவு முறையில் நாம் அடிமையாக இருக்கக்கூடாது, பாலியல் உறவுகளில் அடிமையாக இருக்கக்கூடாது என்பதற்கான ஒரு அடிப்படை கருத்து. இதுதான் சுதந்திரம். இதுதான் சுதந்திரம். சுதந்திரம்னா என்ன அப்படின்னா, உனக்கு எங்கே சுயமரியாதையும் சுயமரியாதையோடு உங்கள் உனக்கு அன்பு கிடைக்கிறதோ அவங்கள தேடி போகணும். எங்கே உனக்கு அது மாதிரி கிடைக்கலையோ, எங்கே ஒருத்தருக்கு ஒன்றை பிடிக்கலையோ, சுயமரி அவங்க வந்து மரியாதை கொடுக்குறாங்க, ஆனால் ஒன்றை உங்களை வந்து பிடிக்கல அப்படின்னா அவங்ககிட்டையும் பழகக்கூடாது. பிடிக்கலைங்கிறதே ஒரு அவமரியாதை தான். பிடிக்காதவங்ககிட்ட ப பிடிக்கலைங்கிறது ஒன்றும் அவமரியாதை கிடையாது. பிடிக்க பிடிக்காதவங்ககிட்ட போய் பழகும்போது அது உங்களுக்கு அது அவமரியாதையாக மாறிவிடும். அதுதான் சுதந்திரம். சுதந்திரம்னா என்னென்னா சுயமரியாதை இருக்கணும். அது மாதிரி சுயமரியாதையுடன் கூடிய அன்பு எங்கே கிடைக்கலையோ அந்த இடத்துலேருந்து விடுபட்டு வேறு எங்கே கிடைக்கிறதோ அங்கே போகணும். அது வந்து கணவன் மனைவி உறவாக இருந்தாலும் சரி, காதலாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, அது தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, ஒரு பெற்றோராக இருந்தாலும் அங்கே உனக்கு மரியாதை கிடைக்கலையா அவங்ககிட்டேருந்து பிரிஞ்சு போயிடும். ஏன்னா பெற்றோர்களை விட அம்மாவை விட அது மாதிரி அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் ம பிள்ளைகள்கிட்டேருந்து மரியாதை கிடைக்கலையா அவங்களும் பிரிஞ்சு போயிடணும். ஏன்னா பிள்ளைகளை விட பெற்றோர்களை விட எது பெரிதுன்னா சுயமரியாதை தான் பெரிது. சுயமரியாதையுடன் கூடிய ஒரு அன்பு தான் பெரிதே தவிர சுயமரியாதை இல்லாத அன்பு எங்கேருந்து அது சாக்கடை நீரில் கலந்த குடிநீர் போலாக மாறிவிடும். குடிநீரில் கலந்த சாக்கடையாக அது மாறிவிடும்.